இயேசுவின் ரத்தம் ஜெயம். Praise the Lord, my dear brothers and sisters. இந்த நாள்லையும் ஆவியானவர் உணர்த்தின காரியம், முகநாடி எப்படி இருக்கிறது? ஆவியானவர் உணர்த்தின வசனம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் அதிகாரம் 4 வசனம் 5. காயினையும் அவன் காணிக்கையையும் அவர் அங்கீகரிக்கவில்லை. அப்பொழுது காயினுக்கு மிகவும் எரிச்சல் உண்டாகி அவன் முகநாடி வேறுபட்டது. But unto Cain and to his offering he had not respect, and Cain was very wroth, and his countenance fell. Genesis chapter 4 verse 5. எனக்கன்பானவர்களே, இந்த இடத்துல என்ன வாசிக்கிறோம் அப்படின்னா, கர்த்தர் காயினுடைய காணிக்கையை அங்கீகரிக்கவில்லை. அதனால காயினுக்கு எரிச்சல் உண்டாகுது, அவனுடைய முகநாடி வேறுபட்டது அப்படின்னு இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். நாம் இன்றைக்கு தேவன் சில காரியங்களில் நம்மளுக்கு பதில் அளிக்கல, தாமதமாகுது, இல்லைன்னா நம்ம நினைச்சது நடக்கல அப்படின்னா நம்முடைய முகநாடி எப்படி இருக்கிறது நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். அதாவது இன்னைக்கு நம்ம ஒவ்வொருத்தர்ட்டையும் இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? நான் ஒரு இடத்துல ரிஜெக்ட் ஆகுறேன் அப்படின்னா அது எனக்கு பெரிய பிரச்சனையா தெரியாது. ஆனா என் கூட இருக்க ஒரு பர்சன் அதே காரியத்துல அக்செப்ட் ஆனா என்னையால தாங்கிக்கிற முடியாது. இது நம்ம நினைக்கலாம், இது எனக்கு இல்ல பிரதர், உனக்கு இல்ல பிரதர் அப்படின்னு மத்தவங்கள நம்ம கையை காட்டலாம். ஆனா ஒரு சின்ன ஒரு காரியத்தை யோசித்து பார்க்கணும். நம்ம வீட்டுல நைட்டு திடீர்னு பவர் கட் ஆயிருதுன்னா நம்ம இம்மீடியட்டா என்ன பண்ணுவோம்? நம்ம ஃபியூஸை செக் பண்ண மாட்டோம். இம்மீடியட்டா நம்ம பண்ற காரியம் ஜன்னல் வழியே பக்கத்து வீட்டை பார்ப்போம். டக்குன்னு வெளியில போய் நம்ம ஸ்ட்ரீட்டை சுத்தி பார்ப்போம், யார் வீட்டுலலாம் கரண்ட் இருக்கு, எங்க கரண்ட் இல்லை அப்படின்னு. இதுக்கு நம்ம அநேக காரியம் சொல்லலாம். ஆனால் நம்முடைய இன்டென்ஷன் என்ன அப்படின்னா, எனக்கு போயிருக்குன்னா அடுத்தவங்களுக்கும் போயிருந்தா பரவாயில்ல, ஒரு கம்பெனியன் இருக்கான், பிரச்சனை இல்லை. இதே இது எனக்கு மட்டும் போயிருந்தா நம்மளால தாங்கிக்கிறவே முடியாது. இது நம்முடைய வாழ்க்கையில அநேக காரியங்கள்ல இந்த காரியம் வெளிப்படும் நம்மகிட்ட இருந்து. இதை போலதான் இங்க நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, காயினும் ஆபேலும் ரெண்டு சகோதரர்களும் என்ன செய்யறாங்க, தங்கள்கிட்ட இருந்த பொருட்களை கர்த்தருக்கு காணிக்கையா கொண்டு வர்றாங்க. அப்போ தம்பியாகிய ஆபேலுடைய காணிக்கை அங்கீகரிக்கப்படுது, காயினுடைய காணிக்கை அங்கீகரிக்கப்படல. நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கணும். அதாவது இன்னைக்கு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், நான் கர்த்தருக்கு அநேக பொருத்தனைகளை காணிக்கைகளை நான் செலுத்துறேன், சர்ச்சில் என்னைய மாதிரி இவ்வளோ பணம் இவ்வளோ பொருள் யாரும் கொடுக்கலன்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். நம்ம தான் நினைக்கணும், ஓ நான் இருக்கிறதுல பெஸ்ட்டு, ஆண்டவருக்கு பெஸ்ட்டை கொடுக்குறேன், அவர் எனக்கு எல்லாமே நன்மையா தருவார்னு நம்ம தான் நினைச்சுக்கணும். நம்ம ஒரு விஷயத்த மறந்துடவே கூடாது. வசனம் நம்மளுக்கு தெளிவா சொல்லுது, மனுஷன்தான் நம்மளோட அவுட்வேர்டை பார்ப்பான், நான் கொண்டு வர பொருளை பார்ப்பான். ஆனால் கர்த்தர் எப்பவுமே நான் கொண்டு வர்ற பொருளையோ அதோடைய மதிப்பையோ பார்க்கிறது கிடையாது, மாறாக நம்முடைய இருதயத்தை பார்க்கிறவர். அதனால என்ன பண்றாரு அப்படின்னா, காயினுடைய காணிக்கையை அங்கீகரிக்கல. இம்மீடியட்டா அவனுக்கு என்ன வருதுன்னா ஒரு எரிச்சல் வருது, அவன் முகம் மாறுபடுது, தன்னுடைய தம்பி மேல பயங்கர ஒரு பொறாமை எரிச்சல் உண்டாகுது. அதுக்கு பிற்பாடு நடந்த காரியம் எல்லாம் நமக்கு தெரியும். எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு ஒருவேளை நானும் என்னோடு கூட இருக்கிறவர்களும் ஒரு காரியத்தை செய்யும் போது கர்த்தர் அவர்களுக்கு வாய்க்க பண்றாரு. எனக்கு அந்த காரியத்துல பிரச்சனை வருதுன்னா நம்ம என்ன தெரியுமா செய்வோம்? உடனே நம்மளுக்கு அடுத்த பர்சன் மேல பொறாம தான் வரும். எப்போ ஒரு விஷயத்த மறந்துடவே கூடாது. எப்போ நமக்கு ஒரு காரியத்தை குறித்து மற்றவர்களில் பொறாமை வருகிறதோ அப்போ நம்முடைய விஷயத்தின் மேல, நம்ம செய்யற காரியத்தின் மேல கான்சென்ட்ரேட் பண்ணவே முடியாது. என் சிந்தனை ஃபுல்லா எப்படி ஆயிரும்? ஐயோ அவனுக்கு நடக்குது, அவன் எதுல விழுந்து போவான், இவ்வளவு இதான் வளர்றான, இந்த மாதிரியான சிந்தனையில தான் நான் பார்த்துட்டே இருப்பேனே ஒழிய, நான் என்ன பண்ணணும், எதனால நான் ரிஜெக்ட் ஆகிறேன், எதனால எனக்கு ஃபெயிலியர், எதனால தேவன் முன்னாடி என்னையால ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியவில்லை அப்படின்ற செல்ஃப் எக்ஸாமினேஷன் அங்க மறந்தே போயிடும். எனக்கு அன்பானவர்களே, ஒருவேளை சில காரியங்கள் நமக்கு தடைப்படுதா, சில காரியத்துல தோற்று போகிறோமா, முதலாவது நாம் விசாரிக்க வேண்டிய இடம், விசாரிக்க வேண்டிய காரியம், ஆண்டவரே நான் என்ன செய்யணும், எந்த காரியத்தை நான் மாற்றணும், எதனால இந்த பிரச்சனைன்னு தேவனிடத்தில் விசாரித்து அதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஆவியானவர் கண்டிப்பாக நமக்கு கற்றுத் தருவார். நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, அவர் கொடுக்கிற ஆலோசனைப்படி நம்மை நாம் மாற்றிக்கொள்ளும் போது தேவனிடத்திலிருந்து அநேக காரியங்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். சோ நம்ம என்ன பண்ணணும்? நம்ம முகநாடி வேறுபடக்கூடாது. மாறாக சுய பரிசோதனை செய்து தேவனிடத்தில் விசாரித்து நம்மை கர்த்தருக்குள்ளாய் காத்து கொள்ள வேண்டும். அப்படியே கண்களை மூடுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திலே அப்பா உம்மை நோக்கி பார்க்கிறோம். ஆவியானவர், நீர் எங்களோடு இருக்கிறீர், அதற்காய் நன்றி செலுத்துகிறோம். அப்பா, இந்த நாட்கள்ல தகப்பனே, சில நேரங்கள்ல சில காரியங்கள்ல நாங்க ரிஜெக்ட் ஆகப்பட்டதை போல தோணலாம். ஆனாலும் தகப்பனே, எந்த விதத்திலும் எங்களுடைய இருதயத்துல அது எந்த மாற்றத்தையும் கொண்டு வரக்கூடாது, எந்த கலக்கத்தையும் கொண்டு வராதபடிக்கு ஆவியானவரே நீர் எங்களை பலப்படுத்துங்க. அப்பா, எங்களை நாங்களே பரிசோதனை செய்து உமக்குள்ளாய் எங்களை காத்து கொள்ளுகிற அந்த அனுபவத்தை தாங்க. முற்றிலுமா எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். பலப்படுத்தி ஆசீர்வதிங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless.